புல்புடுங்கி கருணாநிதி.
சர்க்கர நாற்காலி சதிகாரன் கலைஞர் கருணாநிதி.
அப்போ ராஜீவ்காந்திக்கு அந்த திறமை இருக்குது, தாட்டியே இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, டோட்டல் ஃபெயிலியரா. இவர் கொடுத்த எல்லாமே ஃபெயிலியர். அப்போ கடைசி வரை என்ன, வாழ்க கருணாநிதி அவர்கள், வாழ்க ஸ்டாலின் அவர்கள், வாழ்க உதயநிதி. தண்ணியை போட்டு வேற பேசியிருக்காரு, நான் தான் நீ இன்ப நிதி, துன்ப நிதி, துயர நிதி, காட்டு நிதி, கருமாதி நிதி, எந்த நிதி வந்தாலும் வாழ்கன்னு தான் போட வேண்டியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுட சுட. இவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு செய்தி வந்து சுட சுட வந்திருக்குங்க. அண்ணா இடும்பாவனம் கார்த்தி சொல்லியிருப்பார் இல்லையா, சக்கர நாற்காலி சதிகாரன் அப்படின்னு சொல்லி நீட்டி உலகனவெல்லாம் திமுகவில் வந்து பஞ்சத்துக்கு தஞ்சம் முளைக்க போயிருக்கானே அந்த ராஜீவ்காந்தி குறித்து தான் இப்போ வந்து சுட சுட ஒரு செய்தி வந்திருக்குது. ஆனால் seeman அவர்கள் சொன்னது வந்து நடந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தெருவில் தான் ராஜீவ்காந்தி வந்து நிற்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து இருக்குது. அதில் அண்ணன் கரெக்டான வார்த்தையை வந்து போட்டிருப்பாரு, திமுகவுக்கு பஞ்சம் முளைக்க போனவர் ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லி. அது எவ்வளோ கரெக்டான வார்த்தை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்க வரையும் நம்மள மாதிரி சாதா சட்டை போட்டிருப்பாரு, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி சட்டை மாதிரி போட்டிருப்பாரு. இவர் பசங்களை ஸ்கூலில் படிக்க வச்சது கூட நாம் தமிழர் கட்சி தான். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள், அப்படியே வெள்ளை கார் என்ன, வெள்ளை சட்டை என்ன, பார்க்குறவங்களுக்குலாம் காசு எடுத்து கொடுக்குறது என்ன, இதை பாருங்கள், அப்படியே பொங்கல் பரிசு அப்படின்னு சொல்லி அப்படியே பெருசாக வந்து அரிசி அந்த பையெல்லாம் போட்டு இவருடைய படத்தெல்லாம் போட்டு அப்படியே கவுண்டம்பாளையத்தில் அப்படியே பெரிய ராஜா மாதிரி இங்கே நாம் தமிழர் கட்சியில் இருக்க வரையும் சாதாரணமாக இருந்த ஒருத்தர் இன்றைக்கி பாருங்கள் கட்சியை விட்டு வெளியே போய் திமுகவில் போய் சேர்ந்து எப்படி வந்து இருக்கார் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கூட நம்மளுக்கு சிந்தனை வரும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறதா இப்போ வரக்கூடிய செய்தி. அதாவது அண்ணன் ராஜீவ்காந்தியோட பிளான் என்ன அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம எப்படியாவது எம்எல்ஏ ஆகணும். அவருடைய குருநாதர் யாருன்னா ராஜகண்ணப்பன். அவரை மாதிரியே அவரை மாதிரியே நம்ம என்ன பண்ணணும், எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு தான் அண்ணன் பெரும் முயற்சி எடுத்தார். அதாவது நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்க்கணும். அண்ணன் ராஜீவ்காந்தியை பொறுத்தவரையும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், சாதி அரசியலை வந்து டைரெக்டாகவே ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். ராமநாதபுரம் தான் அண்ணன் ராஜீவ்காந்தியோட நேட்டிவ் பிளேஸ், உங்களுக்கு தெரியும். அப்போ அங்கே வந்து காதர் பாசா முத்துராமலிங்க தேவர் தான் ஒன்று நூறுலேயே மாவட்ட செயலாக இருப்பான். மற்ற இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ திண்டுக்கல் வடக்கு தெற்கு, கோவை தெற்கு வடக்கு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. ஆனால் ராமநாதபுரத்தில் மட்டும் ஒரு கிங் மேக்கராக இருக்கக்கூடியவர் காதர் பாசா முத்துராமலிங்கம். அதுக்கடுத்து அதிமுகவிலிருந்து அதுக்கப்புறம் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உடஞ்சவர் தான் ராஜகண்ணப்பன் அப்படிங்கிறவர். அவர் கோனார் சமூகத்தை சார்ந்தவர். யார்? ராஜகண்ணப்பன். அப்போ நம்ம என்ன ராஜீவ்காந்தி யார்? போடு இடையர் குல திலகம் ராஜீவ்காந்தி நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வந்து திருவாடனை தொகுதி இருக்குது. அதாவது ராமநாதபுரம் தொகுதியை ஒரு மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் ஒரு நாலு தொகுதி, ராமநாதபுரம், திருவாடனை, பரமக்குடி வந்து தனி, அப்புறம் வந்து முதுகுளத்தூர். முதுகுளத்தூரை ராஜகண்ணப்பன் எடுத்துக்கிற மாதிரி, அதே மாதிரி ராமநாதபுரத்தை அண்ணன் காதர் பாசா முத்துராமலிங்கம் எடுத்துக்கிற மாதிரி, பரமக்குடியில் இவர் நிற்க முடியாது. அப்போ என்ன, இவர் திருவாடனை தொகுதியை வந்து ஸ்கெட்ச் போட்டு வச்சு அதுக்கு தான் அந்த சாதி அரசெல்லாம் பண்ணி, ஏன்னா இவர் ஒரு கோனார், அங்கே திருவாடனை பகுதிகளில் வந்து கோனார் மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. தேவர் கோனார் தான், அது உங்களுக்கு வந்து தெரியும்.
இடையில நாடார் கொஞ்சம் இருப்பாங்க. ஆனால் பெரும்பான்மையாக அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோனார் தேவர் தான். அப்போ தேவருக்கு வந்து நம்ம காதர் பாஷா முத்துராமலிங்க தேவரோ, அதான் காதர் பாஷா முத்துராமலிங்க அண்ணனும், கோனாருக்கு வந்து ராஜகண்ணப்பன், இடையில இடையர் குல திலகமாக நம்ம அண்ணன் போய் அங்கே சீட்டு கிடைக்கலான்னு பார்த்தாரு. அங்கேயும் சீட்டு கிடைக்கல, கவுத்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அங்கே துரத்தி விட்டோன்னா ஏன் துரத்தி விட்டாங்க அப்படின்னா அங்கே தான் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. அண்ணன் தண்ணியை போட்டு ஒரு வேலையை பார்த்துருக்காருன்னு சொல்லி அண்ணன் சாட்டை சொன்னார்ல, அதே வேலை தான் இதான். இந்த படத்தை பாருங்கள். அதாவது உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து ஏன் முன்னாடி ஒரு ஆளே இல்லை அப்படின்ட்டாப்புல தண்ணியை போட்டு. எப்படி உதயநிதி ஸ்டாலின்லாம் என் முன்னாடி பேச முடியுமா? ஸ்டாலின்னே யார்? ஸ்டாலினுக்கு அடுத்து நான் தான் ஃபஸ்ட்டு கருணாநிதி, ஸ்டாலின், அடுத்து உதயநிதி இல்லை நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டாரு. அந்த ஆடியோலாம் வந்து பர்சனலாக நம்ம வந்து கேட்டால் அதெல்லாம் வெளியிட முடியாது. அப்போ தண்ணியை போட்டு உளறோன்னே அது தெரிஞ்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா டீ ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு கட்சியில் மாணவர் அணி தலைவராக ஒருத்தருக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ என்ன பண்ணுவாங்க? ப்ரொமோஷன் ஆகி கட்சியில் வந்து ஒரு பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், இல்லாட்டினா என் மாணவர் அணியிலேருந்து இளைஞர் அணி தலைவர் அப்படி தானே போவாங்க. ஆனால் இருக்கும் இடம் இருந்து கீழ் நோக்கி போனார், மாணவர் செயலாளர் ஆகிட்டார். ஏன்னா அண்ணனுடைய சித்து வேலைகள் அந்த மாதிரி ரொம்ப வந்து இவருக்கு வந்து தலைக்கணம் ஏறிக்கிச்சு. நம்ம இப்படி பேசுகிறோம், பார்க்காம பல மணி நேரம் கூட பேசுவோம். ஆனால் பாரு உதயநிதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் கட்சி, நான் தான் அடுத்து அப்படிங்கிற மாதிரி பேசினோடனே அப்படி டீ ப்ரொமோஷன் பண்ணி விட்டாங்க. இங்கே வந்து காதர் பாஷாவுக்கும் ஒரு காரஜ கண்ணப்பன் அவர்களுக்கும் ராமநாதபுரத்தில் முட்டிக்கிச்சு. இடையில இவர் போனனால இவரை வச்சு செஞ்சு விட்டு காதர் பாஷா அவர்கள் அனுப்பிச்சி விட்டார். அதனால் வேறு வழியே இல்லை, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தவர் கோயம்புத்தூரில் வந்து தஞ்சம் பூத்துட்டார். ஒன்று கோயம்புத்தூர் தெற்கு, இல்லைன்னா வந்து கவுண்டம்பாளையம். அந்த ரெண்டு தொகுதி வந்து அண்ணனுக்கு வந்து கோயம்புத்தூரில் மொத்தம் பத்து தொகுதி இருக்கு இல்லையா, அதில் இந்த கவுண்டம்பாளையத்தை குறி வச்சு அண்ணன் வந்து வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி. ஆனால் இப்போ என்ன செய்தி வருதுன்னா, அந்த கவுண்டம்பாளையமோ தெற்கு தொகுதியோ கோவை தெற்கு தொகுதியோ அண்ணனுக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வருது. ஏன்டா அவருக்கு வந்து ராஜீவ்காந்தி சீட்டு கிடைக்கலன்னா உனக்கு வந்து மகிழ்ச்சியா? ஏன்டா எங்கள் எம்எல்ஏ ஆகக்கூடாதா? அவர்கிட்ட என்ன காசு இல்லையா? பெயிண்ட்டு காசு பெயிண்டை வந்து அடித்து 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 பஸ்ஸுகளுக்கு அடித்து அடித்து எங்கள் அண்ணன் சேர்த்து வச்சுருக்காரா பல கோடியை, ஐயா அவர் ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கூட பல பேர் கேட்பீங்க. நான் என்னங்க பண்ணுறது, கொடுக்கலையா, ஏன் கொடுக்கலையா அப்படிங்கிற செய்தி தான் முக்கியமான செய்தி. அண்ணன் எடுத்த எல்லா ப்ராஜெக்ட்டுமே படுதோல்வியிலே முடியுதான். இப்போது செந்தில் பாலாஜி அப்படின்னா ஏன் அவருக்கு வந்து கரூர் மாவட்ட செயலர் தான், ஏன் வந்து கோவைக்கு வந்து அவர் பொறுப்பு அமைச்சராக போட்டிருக்காங்கன்னா எடுத்த வேலையை டான் டான்னு முடிப்பார். ஆயிரம் பேர்த்த கூட்டணும்னா ஐயாயிரம் பேர்த்த கூட்டுவார். அது மாதிரி இருக்கக்கூடிய ஜெயிக்கணும் அப்படின்னா பல லட்சங்களை கோடிகளை எப்படி இறக்குவாரோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அண்ணன் செந்தில் பாலாஜி. அப்போது ஆனால் இவர் எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாம் படுதோல்வி. நான் மெயினாக நாம் தமிழர் கட்சியில் இருந்தார் தானே சேர்த்தாங்க. அப்போ இவர் கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஆட்கள்லாம் வந்து திமுகவில் சேர்க்கிறதா ஆனால் ராஜீவ்காந்தி கொடுக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராமு, ஒரு அஜெண்டான்னு வைங்கிறேன். சீமானுக்கு எதிராக பேசுகிறதா இவரோட வேலை. ஆனால் எல்லாமே படுதல். மூவாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சி சேர்க்குறேன்ட்டு முப்பது பேர் சேர்த்துருக்காங்க.
அது சரி, மீதி பேரில் யாரா அப்படின்னா கரிசோறு சாப்பிட. ஏன்னா இணைப்பு விழானா கரிசோறு போடுவாங்கல்ல, அப்போ திமுக காரங்களே வண்டியில் ஏற்றிட்டு ஏற்றிட்டு வந்திருக்குது, ரோட்டில் போகிறவனே பிடிச்சி கரிசோறு போடுறோம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் ஃபெயிலியர். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன வெளியேறின நத்தம் சிவசங்கரனுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க, எப்படியாவது அவரை இழுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வெற்றிக்குமரனுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, எப்படியாவது அவரை கொண்டு வரணும். அப்புறம் வந்து ஜெய்சப்பாண்டியிலேருந்து ஆரம்பித்து ஒரு ஆளை கூட ஒரு ஆள் இந்த புகழ் வரையும், இந்த புகழ்லாம் வந்து புகழ்ந்து இருந்தாப்புலன்னா என்ன காரணம், வேல்முருகன் கட்சியில் போகிறது சேர்ந்தாப்பிள்ளைங்களே இந்த கும்பல்லாம், அதெல்லாம் எப்படியாவது திமுக கொண்டு வரணும்னு சொல்லி ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எல்லா ப்ராஜெக்ட்டுமே படுதோல்வி. கடைசியில் காளியம்மாக்கா ப்ராஜெக்ட் வேறு எடுக்க கொடுத்துருக்காங்க, அதுவும் ஃபெயிலியர். கடைசியில் இப்போ என்ன ஸ்டாலின்லாம் முடிவு பண்ணி முடிவு பண்ணிருக்காங்கன்னா, நீ எடுத்த எல்லா ப்ராஜெக்ட்டுமே ஃபெயிலியரு. அப்போ நீ என்ன பண்ணு, உனக்கும் அந்த தமிழன் பிரசன்னா தமிழன் பிரசன்னா எப்படி முப்பது வருஷமாக இருக்காரோ அதே தான் ராஜீவ்காந்தி எம்எல்ஏவே ஆக முடியாது. கடைசி வரையும் திராவிட பிரசன்னா மாதிரி தான் இந்த ராஜீவ்காந்தி வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதான். கலைஞர் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, அப்புறம் வேறு யாராவது துன்ப நிதி வந்தால் துயர்நிதி எல்லாம் வாழ்க. எப்படி வந்து தமிழன் பிரசன்னா வந்து கத்திக்கிட்டே இருக்காரா கோஷம், திராவிடம் இனமே அப்படிம்பாரு. அவரை ஏன்டா தமிழன் பிரசன்னான்னு போட்டிருக்கேன் நம்ம கேட்போம். அப்படி அப்படி தான் இனிமேட்டு வந்து ராஜீவ்காந்தி வந்து கூவிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தி. எப்படியாவது அங்கே தளபதி முருகேசன் தானே வந்து தெற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், அவரை எப்படியாவது கரெக்ட் பண்ணிடலாம் தான் அங்கே தொகுதியில் போய் மன்றாடிட்டாப்புல. எப்படி எப்படியாவது நம்ம வந்து அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் படம் போட்டு இவர் படம் போட்டு தான் அதெல்லாம் நடக்கும், அது எப்படியாவது நம்ம வந்துடலாமா, ஏதாவது நம்ம கவுண்டம்பாளையம் தொண்டாமுத்தூரோ இல்லை கவுண்டம்பாளையம் நம்மளுக்கு நல்ல தொகுதி, நம்ம வந்து அங்கே செட் பண்ணிட்டோம் தொகுதியை. ஏன்னா கவுண்டம்பாளையத்தில் கொஞ்சம் கோனார் எங்கே போனாலும் சாதி அரசியல் பண்ணுறதா நம்ம அண்ணன் ராஜீவ்காந்திக்கு வேலை. இல்லை கோவை தெற்கில் நிற்கணும், இல்லாட்டினா கவுண்டம்பாளையம் நிற்கணும். அண்ணனுடைய ஸ்கெட்சு வந்து போட்டே இருந்தேன். ஆனால் எந்த ஸ்கெட்சு போட்டாலும் சரி திமுக வந்து பே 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 அவர் எ சொல்லியிருக்காரு, நான் எவ்வளோ கோடி வேணால் செலவு பண்ணுவாங்க, மற்ற திமுக எம்எல்ஏக்கள்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லையா, அப்போ எவ்வளோ செலவு பண்ணணும்னு அவங்க கணக்கு கேட்பாங்க. அப்போ நான் ஒரு இரநூறு கோடி இரநூறு கோடி சொல்கிறேன், ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ராஜீவ்காந்திக்கு அந்த திறமை இருக்குது, தாட்டியே இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, டோட்டல் ஃபெயிலியரா, இவர் கொடுத்த எல்லாமே ஃபெயிலியர். அப்போ கடைசி வரை என்ன, வாழ்க கருணாநிதி அவர்கள், வாழ்க ஸ்டாலின் அவர்கள், வாழ்க உதயநிதி. தண்ணியை போட்டு வேற பேசியிருக்காரு, நான் தான் நீ இன்ப நிதி துன்ப நிதி துயர நிதி காட்டு நிதி கருமாதி நிதி எந்த நிதி வந்தாலும் வாழ்கன்னு தான் போட வேண்டியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுட சுட ஒரு செய்தி வந்திருக்குது. இது நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியா அப்படின்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கா? இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.